தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் vikram. இவருக்கு சிறு வயதிலிருந்தே நடிகராக வேண்டும் என்ற ஆசை இருந்த நிலையில் எந்த ஒரு Cinema பின்புலமும் இல்லாமல் தன்னுடைய திறமையின் மூலமாக மட்டுமே இன்று தமிழ் சினிமாவில் ஒரு உச்ச நட்சத்திரமாக ஜொலிக்கிறார். இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த நிலையில் சென்னை லயோலா கல்லூரியில் கல்லூரி படிப்பை முடித்தார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியான என் காதல் கண்மணி என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகராக vikram அறிமுகமான நிலையில் தொடர்ந்து தமிழ், மலையாளம் மற்றும் தெலுங்கு படங்களில் துணை வேடங்களில் நடித்து வந்தார். இதைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான பிதா மகன் திரைப்படத்தில் vikram நடித்ததன் மூலம் தேசிய விருது பெற்றார். அதன் பின் பல வெற்றி படங்களில் நடித்துள்ள vikram தற்போது தங்கலான் படத்தில் நடித்து வருகிறார். இவருக்கு பனிரெண்டு வயது இருக்கும்போது ஒரு விபத்தில் சிக்கினார். இதனால் அவர் கை கால்கள் செயலிழந்த நிலையில் மூன்று வருடங்கள் வீல் சேரில் தான் வாழ்க்கையை கழித்தார். இதிலிருந்து சரிவர கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று அறுவை சிகிச்சைகள் செய்துள்ளார். மேலும் வீல் சேரில் முடங்கினாலும் இருபத்தைந்து ஆபரேஷன் செய்த பிறகு மீண்டும் குணமாகி தற்போது தமிழ் சினிமாவை திரும்பி பார்க்கும் வகையில் ஒரு முன்னணி ஹீரோவாக நடிகர் vikram உயர்ந்துள்ளது பாராட்டத்தக்க விஷயமாகும். தற்போது நடிகர் vikram மற்றும் பிரசாந்த் இருவரும் வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஒரே நாளில் தங்களது படங்களை வெளியிடுகிறார்கள். vikram நடிப்பில் மிகுந்த எதிர்பார்ப்பில் இருக்கும் தங்கலான் படமும் பிரசாந்த் அந்தகன் படமும் திரையில் மோதிக்கொள்ள இருக்கிறது. இந்த விஷயம் Cinema வட்டாரத்தில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் பிரசாந்தின் தந்தை தியாகராஜன் மற்றும் விக்ரமின் தாயார் ஆகியோருடன் பிறந்தவர்கள். விக்ரமின் அம்மா காதல் திருமணம் செய்து கொண்டதால் இரு குடும்பம் இடையே சுமூக உறவு இல்லாமல் இருந்து வருகிறது. இதனால் இதற்கு முன்பு பல முறை vikram மற்றும் பிரசாந்த் இருவரும் பனிரெண்டு முறை திரையில் ஒன்றாக மோதிக்கொண்டிருந்தனர். அதில் யாருக்கு அதிக வெற்றி என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஆனால் பிரசாந்தின் மார்க்கெட் குறையும் போதுதான் vikram சேது படத்தின் மூலம் சினிமாவில் மார்க்கெட்டை பிடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு vikram நடிப்பில் சேது படம் வெளியாகியிருந்தது. அதே ஆண்டு செல்வா இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் ஆசையில் ஒரு கடிதம் படம் வெளியானது. ஆனால் இதில் சேது படம் தான் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு விக்ரமின் காசி மற்றும் பிரசாந்தின் மஜ்னு படங்கள் மோதிக்கொண்டது. இதில் மஜ்னு படம் ஐம்பது நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு நல்ல வெற்றியை கொடுத்தது. அதே ஆண்டு தில் படம் வெளியான நிலையில் பிரசாந்தின் ஸ்டார் படம் பதினொன்று நாட்கள் கழித்து வெளியானது. இந்த இரண்டு படங்களுமே ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிரசாந்தின் விரும்புகிறேன் படம் வெளியான மூன்றாவது வாரம் விக்ரமின் தூள் படம் வெளியானது. மேலும் அதே ஆண்டு பிரசாந்தின் வின்னர் படம் வெளியாகி நான்கு வாரங்கள் கழித்து பாலாவின் இயக்கத்தில் விக்ரமின் பிதாமகன் படம் வெளியானது. இரண்டு படங்களுக்கும் நல்ல வரவேற்பு கிடைத்தாலும் பிதாமகன் படத்திற்காக விக்ரமுக்கு தேசிய விருது கிடைத்தது. ஒரு மாத இடைவெளியில் பிரசாந்த் மற்றும் vikram படங்கள் வெளியாகியிருந்தது. அந்த வகையில் வைகாசி பொறந்தாச்சு மற்றும் என் காதல் கண்மணி படங்கள் வெளியானது. இதில் பிரசாந்துக்கு வைகாசி பொறந்தாச்சு படம் தான் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்தது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பிரசாந்தின் வண்ண வண்ண பூக்கள் மற்றும் விக்ரமின் காதல் கீதம் படம் ஒரு மாத இடைவெளியில் வெளியாகியிருந்தது. அதேபோல் சேது மற்றும் பிரசாந்தின் ஹலோ படங்கள் ஒரு மாத இடைவெளியில் வெளியான நிலையில் சேது வெற்றி பெற்றது.
அடுத்ததாக பிரியாத வரம் வேண்டும் மற்றும் விண்ணுக்கும் மண்ணுக்கும் போன்ற படங்கள் ஒன்றாக மோதிக்கொண்டதில் பிரசாந்த் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு விக்ரமின் ஐ படம் வெளியான பதினைந்து நாட்களில் பிரசாந்தின் புலன் விசாரணை டூ படம் வெளியாகியிருந்தது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு விக்ரமின் ராஜபேட்டை படமும் பிரசாந்தின் மம்முட்டியான் படமும் மோதிக்கொண்டது. இதில் மம்முட்டியான் படம் ஓரளவு நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த ஆண்டு யாருக்கு வெற்றி கிடைக்கிறது என்பதை ஆகஸ்ட் பதினைந்து தான் தெரிய வரும்.